பெண்ணின் பிரசவ அறையில் கணவன் இருப்பது கட்டாயமாக்கப்பட்டு விட்டால் விவாகரத்தும் கற்பழிப்பும் நம் நாட்டில் குறைந்து விடும். பசிக்கும் போது தண்ணீர் குடிக்கலாம். ஆனால் தாகம் எடுக்கும் போது சாப்பிட முடியாது. நீ கற்றதை மறந்தாலும் வாழ்க்கையில் பட்டதை மறக்காதே. அனுபவத்துக்கு என்றுமே முடிவே கிடையாது. மனைவி அழகாக இல்லை, கணவன் அழகாக இல்லை என்று வருந்தும் நபர்கள் உண்டு. ஆனால் அம்மா அழகாக இல்லையே என்று யாரும் வருந்துவதில்லை. காரணம் அம்மா என்றாலே அழகு தான். மனைவி இருக்கும் போதே அவளோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொள்ளுங்கள். ஒருவேளை அவள் உங்களுக்கு முன் சென்றுவிட்டால் உங்கள் மகிழ்ச்சியும் அவளோடு சென்றுவிடும் என்பதை மறந்து விடாதீர்கள். பிறவி குணம். உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும், பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும், பேரன் பேத்திகளாக இருந்தாலும், எந்த உறவுகளாக இருந்தாலும் அவர்களது பிறவி குணம் ஒரு போதும் மாறாது. எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வது தான் அவர்களின் விதி. இதை நீ மாற்றி அமைக்க முடியுமா? ஒதுங்கி நின்று வேடிக்கை பார். பந்த பாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்லுகிறேன் என்று கெட்ட பெயரை சம்பாதித்துக் கொண்டிருக்காதே.
லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நேர்மையாக இருப்பது உங்களுக்கு நிறைய நண்பர்களை தராமல் போகலாம். ஆனால் அது எப்போதும் உங்களுக்கு சரியானவர்களை கண்டிப்பாக தரும். பட்டுப்போன மரத்திற்கு பறவைகள் வருவதில்லை. பணம் இல்லாத வீட்டுக்கு உறவுகள் வருவதில்லை. தேவைக்கு மட்டும் தேடி வருபவரை எப்போ உன் வாழ்க்கையில் இருந்து தூக்கி போடுறியோ அப்போ தான் நீ உருப்படுவ. ஒரு பெண் திமிராக இருப்பதற்கு அவளின் ஒழுக்கமும் நேர்மையான அன்பான குணமே காரணம். வேண்டாம் என தூக்கி எறிந்த பின் அது யார் கையில் கிடைத்தது என தேடாதீர்கள். நாளை எப்படி இருக்கும் தெரியாது. ஆனால் அதை காண நடந்து செல்லும் துணிச்சலே வாழ்க்கை. உங்களை விட்டால் வேறு யாரும் உங்கள் இடத்தை நிரப்ப முடியாது என்று உங்களை கொண்டாடும் மனிதர்களை நீங்களும் கொண்டாடுங்கள். அளவுக்கு அதிகமான நினைவுகளையும் கடனையும் அன்பையும் சேர்த்து வைக்காதீர்கள்.
லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தூக்கத்தை பறிகொடுத்து விடுவீர்கள். வாழ்க்கை என்னும் மேடையில் நடிக்கத் தெரியாத ஒரே கதாபாத்திரம் அம்மா.
லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒருவர் கடவுளிடம் கேட்டார், எல்லாம் ஏற்கனவே விதியில் எழுதப்பட்டிருந்தால் நான் ஏன் முயற்சிக்க வேண்டும்? கடவுள் சிரித்துக் கொண்டே சொன்னார், சில பக்கங்களில் நான் உன் முயற்சி போல என்றும்.